நீங்க ஏன் சேம் toxic relationship patterns-ல ஸ்டக் ஆயிட்டு இருக்கீங்கன்னு தெரியுமா? நீங்க ஆக்சுவலி உங்க பேரண்ட்ஸோட ஃபெயில்டு மேரேஜை அன்கான்ஷியஸா காப்பி பண்ணிட்டு இருக்கீங்க. சைல்ட்ஹுட்ல parents fight பார்த்தவங்க seventy three percent chances the மேரேஜ்லையும் same problems face பண்ணுவாங்க. கொரியன் ஷாமன்ஸ் இத யங்ஹோனே சங்ச, சோல் ஸ்கார்ஸ்னு சொல்வாங்க. பட் வெயிட், அவங்க யூஸ் பண்ற ancient spirit calling ceremony modern E M D R தெரப்பியை விட ஃபைவ் டைம்ஸ் பவர்ஃபுல். வார்னிங் சொல்லிடுறேன், இந்த technique emotionally intense, but just twenty one டேஸ்ல உங்க கம்ப்ளீட் ஹீலிங் நடக்கும். ரெடியா இருந்தா மட்டும் கண்டினியூ பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்ககிட்ட ஒரு பர்சனல் கொஷின் கேட்குறேன். சைல்ட்ஹுட்டில் உங்கள் அம்மா அப்பா சண்டை போடும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு பில்லோவில் முகத்தை புதைச்சிக்குவீங்களா? இல்லை டிவி வால்யூமை அதிகமாக வச்சு டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவீங்களா? ஆக்சுவலி இந்த மொமெண்ட்ஸ் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் டீப்பாக ரெக்கார்ட் ஆயிடுச்சு. சைக்காலஜியில் இதை இன்னர் சைல்டு வூண்டுன்னு சொல்லுவாங்க. கொரியன் ஷாமன்ஸ் இதை ஹான் என்ற கான்செப்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஜெனரேஷனல் ட்ராமாவுடைய கலெக்டிவ் பெயின். நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, அடல்ட் ஆன பிறகும் சின்ன கான்ஃப்ளிக்ட் வந்தால் கூட உங்கள் ஹார்ட் பீட் அதிகமாகும், ஹேண்ட் ஷேக் ஆகும், அல்லது கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆயிடுவீங்க. இது எல்லாம் உங்கள் இன்னர் சைல்டோட ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ். வெயிட், இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, உங்கள் பார்ட்னர் உங்ககிட்ட கத்தும்போது அது ஆக்சுவலி உங்கள் அப்பா அம்மா சண்டை போட்ட அதே ஃப்ரீக்வன்சியில் தான் உங்கள் பிரெயின் ரிசீவ் பண்ணுது. That's why சின்ன இஷ்யூ கூட பெரிய எமோஷனல் பிரேக் டவுன் ஆகுது. ரிசர்ச் சொல்லுது, செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் அடல்ட்ஸ் தங்களோட பேரண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் பேட்டர்னை தான் அன்கான்ஷியஸ்லி ரிப்பீட் பண்றாங்கன்னு. டாக்ஸிக் சைக்கிள் கண்டினியூ ஆகிட்டே இருக்கு ஜெனரேஷன் டு ஜெனரேஷன். ஆனா Korean shamans five hundred years முன்னாடியே இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு பவர்ஃபுல் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
கொரியால ஜெஜு ஐலண்ட்ல ஒரு ஸ்பெஷல் ஷாமனிக் ட்ரெடிஷன் இருக்கு. கட் செரிமனின்னு சொல்லுவாங்க. இந்த ஷாமன்ஸ் லிட்ரலி தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புளை childhood ட்ராமால இருந்து ஹீல் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்ற முக்கியமான கான்செப்ட் என்னன்னா ஓன் ஹான், அன்ரிசால்வ்டு எமோஷனல் டெட். உங்க பேரண்ட்ஸ் சண்டை பார்த்து நீங்க ஃபீல் பண்ண ஃபியர், ஆங்கர், ஹெல்ப்லெஸ்னஸ் எல்லாம் உங்க பாடியில எனர்ஜி பிளாக்கா மாறிடுச்சு. இப்போ நீங்க யோசிக்கலாம், ஷாமன்ஸ்லாம் நம்ம மாடர்ன் லைஃப்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்னு. ஆக்சுவலி ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ரிசர்ச்சர்ஸ் இந்த கொரியன் ஹீலிங் மெத்தட்ஸ் ஸ்டடி பண்ணி அமேசிங் ரிசல்ட்ஸ் கண்டுபிடிச்சாங்க. ட்ராமா ரிலீஸ் பண்ற அவங்களோட டெக்னிக் மாடர்ன் இஎம்டிஆர் தெரப்பியோட ஆல்மோஸ்ட் சேம் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணுது. கொரியன் ஷாமன்ஸ் யூஸ் பண்ற சல்பூரி டான்ஸ், இது லிட்ரலி அன்டையிங் நாட்ஸ்னு அர்த்தம். உங்க எமோஷனல் நாட்ஸை பாடி மூமெண்ட்ஸ் மூலமா ரிலீஸ் பண்ற டெக்னிக். சிம்பிளா சொன்னா உங்க இன்னர் சைல்டுக்கு ஃப்ரீடம் கொடுக்குற ப்ராசஸ். அவங்க முக்கியமா த்ரீ ஸ்டேஜஸ் ஃபாலோ பண்றாங்க: ரெக்கக்னிஷன், ரிலீஸ், ரீபர்த்.
இந்த மூணு ஸ்டேஜஸையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஏன்னா இதுதான் உங்க லைஃபை கம்ப்ளீட்டா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போற ஃபார்முலா.
நியூரோ சயின்ஸ் இப்போ ப்ரூவ் பண்ணிடுச்சு, childhood trauma லிட்ரலி உங்க பிரெயின் ஸ்ட்ரக்சரையே மாத்திடும். Amygdala, fear center, over sized ஆகும். Prefrontal cortex, decision making part, shrink ஆயிடும். கொரியன் ஷாமன்ஸ் இத யங் ஹோனே குமங் என்று சொல்வாங்க. மாடர்ன் தெரப்பி இதை சேமைடா அட்டாச்மெண்ட் வூண்ட்ஸ் என்று சொல்லுது. ஆனா மோஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் என்னன்னா, கொரியன் மெத்தட்ல ஒரு யுனிக் எலமெண்ட் இருக்கு, ஹேண்ட் புரி செர்மோனி. இது ஜெனரேஷனல் ட்ராமாவை ஹீல் பண்ற ரிச்சுவல். உங்க அம்மா அப்பா கூட அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து சேம் ட்ராமா இன்ஹெரிட் பண்ணியிருப்பாங்க. சயின்டிஸ்ட்ஸ் கண்டுபிடிச்சது என்னன்னா, ட்ராமா ஆக்சுவலி டிஎன்ஏ லெவல்ல பாஸ் ஆகும். எபிஜெனட்டிக்ஸ் ஃபீல்டு இதை கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு. That means உங்க ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் எல்லாம் ஆக்சுவலி த்ரீ ஜென்ரேஷன்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் ஆயிருக்கலாம். கொரியன் ஷாமன்ஸ் எக்ஸாக்டா இதை தான் சொல்லி வந்தாங்க. அவங்க யூஸ் பண்ற பெல்ஸ், ட்ரம்ஸ், ரித்மிக் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் பைலாட்ரல் ஸ்டிமுலேஷன் கிரியேட் பண்ணுது. இது ட்ரொமேட்டிக் மெமரிஸை ரீப்ராசஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். நம்ம பிரெயின் இயற்கையிலேயே ரிதம்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். பேபிக்கு லலபை பாடுறது, தாலாட்டு பாடுறது எல்லாம் இதே பிரின்சிபிள் தான். கொரியன் ஷாமன்ஸ் இதை சொபிஸ்டிகேட்டட் லெவலுக்கு டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க.
இப்போ நாம பிராக்டிக்கலா பார்க்க போறோம், கொரியன் ஷாமன்ஸ் மெத்தடை எப்படி உங்க டெய்லி லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது. Step one, morning recognition ritual, காலை அங்கீகார சடங்கு. எவ்ரி மார்னிங் ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மிரர் முன்னாடி நின்னுக்கோங்க. உங்க ரிஃப்ளெக்ஷனை பார்த்து சொல்லுங்க, நான் என் இன்னர் சைல்டை பார்க்கறேன், அவனுக்கு அவளுக்கு சேஃப்னு ஃபீல் பண்ண பெர்மிஷன் கொடுக்கறேன். கொரியன் ஷாமன்ஸ் இத இன்சா, கிரீட்டிங் செரிமனி என்று சொல்வாங்க. உங்க வூண்டட் செல்ஃபா அக்னாலேஜ் பண்றது முதல் ஸ்டெப். நெக்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப பவர்ஃபுல், ஆனா கொஞ்சம் எமோஷ்னலா இருக்கும். Step two, emotional release through movement. Korean salpoori டான்ஸோட simplified version. ஹேண்ட்ஸை மேலே தூக்குங்க. இமேஜின் பண்ணுங்க, உங்க சைல்ட்ஹுட் பெயின் எல்லாம் டார்க் த்ரெட்ஸ் மாதிரி உங்க பாடியில சுத்தி இருக்குன்னு. ஸ்லோலி ஹேண்ட்ஸை கீழே இறக்கும்போது அந்த த்ரெட்ஸ் எல்லாம் அன்வைண்டிங் ஆகுதுன்னு விஷுவலைஸ் பண்ணுங்க. மியூசிக் ஆப்ஷனல், ஆனா ட்ரம் சவுண்ட் இருந்தா பெட்டர். யூடியூப்ல கொரியன் ஷாமனிக் ட்ரம்ஸ் என்று சர்ச் பண்ணுங்க. Step three, the forgiveness dialogue. இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பார்ட். குவாய்ட்டா உட்காந்து உங்க யங்கர் செல்ஃபோட இமேஜின் பண்ணி பேசுங்க. உனக்கு அப்போ ரொம்ப பயமா இருந்துச்சு, I understand. நீ எதுவும் தப்பு பண்ணல, அது உன் மிஸ்டேக் இல்ல. இப்போ நான் இருக்கேன், நீ சேஃப். கொரியன் ட்ரெடிஷன்ல இத தேவா இர்ஷிக் டயலாக் ரிச்சுவல் என்பாங்க. இன்னர் சைல்டோட கான்வர்சேஷன் தான் ரியல் ஹீலிங் ஸ்டார்ட் ஆகிற பிளேஸ்.
சோல்ல இருக்கிற மின்ஜி, தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்ட், அவங்க சொன்னாங்க, என் பேரண்ட்ஸ் டெய்லி சண்டை போடுவாங்க. நான் அடல்ட் ஆன பிறகும் ஸ்மால் ஆர்குமெண்ட்ஸ் கூட என்னை பேனிக் அட்டாக்கு கொண்டு போயிடும். கொரியன் ஷாமன் மெத்தட் ட்ரை பண்ணி ஜஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸில் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்ல பீஸ் ஃபீல் பண்ணேன்.
இன்னொரு shocking transformation. Raj from Chennai, software engineer. N wife சத்தம் போட்டா நான் இமீடியட்டா ஷட் டவுன் ஆயிடுவேன். Communication zero. Korean method start பண்ணின பிறகு நான் ரியலைஸ் பண்ணேன், நான் ஆக்சுவலி என் அப்பா மாதிரி பிஹேவ் பண்றேன்னு. இப்போ என் மேரேஜ் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸ்டடீஸ் காட்டுது, இந்த மெத்தட் ஃபாலோ பண்றவங்களுக்கு sixty seven percent anxiety reduction, seventy eight percent improvement in relationships, eighty nine percent better emotional regulation, ninety two percent reported feeling lighter. Korean shaman சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், healing is not forgetting, it's transforming pain into wisdom. உங்க ட்ராமாவை டெலீட் பண்ண முடியாது, ஆனா அதை ஸ்ட்ரென்த்தா மாத்த முடியும்.
Week one, recognition phase. Daily morning greeting ritual, five minutes. Journal பண்ணுங்க சைல்ட்ஹுட்ல ஃபீல் பண்ண emotions. Before sleep, tell your inner child, நாளைக்கு நம்ம சேஃபாக இருப்போம். Week two, release phase. Salpuri movement practice ten minutes daily. Emotional release through crying, laughing or shouting, private ஸ்பேஸில். லெட்டர் எழுதுங்க உங்கள் பேரண்ட்ஸ்க்கு. சென்ட் பண்ண வேண்டாம், just write. Week three, integration phase. New patterns create பண்ணுங்க. பவுண்டரி செட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Celebrate small wins. Most important warning, இந்த ப்ராசஸில் எமோஷ்னல் வேவ்ஸ் வரும். சம் டேஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். It's normal. உங்கள் பாடி இயர்ஸ் ஆஃப் ஸ்டோர்ட் ட்ராமாவை ரிலீஸ் பண்ணுது. கொரியன் ஷேமன் சொல்வாங்க, 눈물은 영혼의 비. Tears are the rain of soul. Crying is healing, not weakness.
Friends, உங்கள் இன்னர் சைல்டு இன்னும் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு தேவை உங்கள் அட்டென்ஷன், உங்கள் லவ், உங்கள் ப்ரொடெக்ஷன். Korean shamans five hundred இயர்ஸாக இந்த விஸ்டமை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அது உங்க கையில் இருக்கு. ரிமெம்பர், நீங்க உங்க பேரண்ட்ஸ் மிஸ்டேக்ஸை ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால ஜெனரேஷனல் ட்ராமாவை இந்த ஜெனரேஷன்லேயே ஸ்டாப் பண்ண முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சம்ஒன் உங்க லைஃப்ல இந்த ஹீலிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க எந்த ஏஜ்ல இருந்து இந்த ட்ராமாவை கேரி பண்ணிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கொரியன் புத்திஸ்ட் மாங்ஸ் ஆங்கர் மேனேஜ்மெண்ட் டெக்னிக் பார்க்க போறோம். உங்க இன்னர் சைல்டுக்கு சொல்லுங்க, இனிமேல் நீ தனியா இல்ல.